ஹாய்ப்பா, நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அதாவது வட்டார கல்வி அதிகாரி, அதில் உள்ள சிலபஸில் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், ஹிஸ்ட்ரி இது எல்லாமே வந்து நம்ம இந்த சேனல் வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். நான் வந்து நிறைய தமிழ் வீடியோஸ் வந்து நிறையா போட்டிருப்பேன். இது வந்து நாங்கள் ஜூலை 18 அன்னைக்கு நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வச்ச அந்த டெஸ்ட்டோடைய கொஸ்டின், அதுக்குண்டான ஆன்சர்ஸ், அதை பற்றி ஒரு 10 கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அதேமாதிரி இங்கிலீஷ்க்குமே நான் இது வரைக்கும் ஒரு 3 வீடியோஸ் போட்டிருக்கேன். நமக்கு இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் ஒரு அன்னோன் ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. அன்னோன் சப்ஜெக்ட் மீன்ஸ் நம்ம ஸ்கூல் டேஸில் படித்த அந்த இங்கிலீஷ் சிலபஸ் வேறு, இப்போ நமக்கு பிஇஓவில் கொடுத்துருக்கிற சிலபஸ் வந்து வேறு. ஓகேங்களா? இதுக்கும் அதுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், இங்கிலீஷோடைய அந்த சப்ஜெக்ட் டீகோடிங் அப்படின்னு சொல்லிட்டு, அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனல் சைட்டில் இருக்கும். அது கண்டினியூட்டியாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே ஒரு வீடியோ, அங்கே ஒரு வீடியோ, அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த இதில் வந்து எந்த கண்டென்ட் வந்து கவர் ஆகுது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஓகே, தமிழில் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கூற்று, ஒரு 2 கூற்று கொடுத்துருக்குறாங்க. அதில் எது வந்து சரி எது தவறு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், மணிமேகலை வந்து இளங்கோ முன்பாகவும் சிலப்பதிகாரம் சாத்தனார் முன்பாகவும் அரங்கேற்றப்பட்டது. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தோடைய ஆசிரியர் யார்? மணிமேகலையுடைய ஆசிரியர் யார்? இது நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதனால் மணிமேகலையை வந்து இளங்கோ முன்னாடியும் சிலப்பதிகாரத்தை வந்து சாத்தனார் முன்பாகவும் வந்து அரங்கேற்றிருக்கிறாங்க. அப்போ இது 1 அண்டு செகண்ட், 1 2, இந்த 2 கூற்றுமே வந்து சரிதான். ஓகேங்களா? செகண்ட் பாருங்கள். செகண்ட் கொஸ்டின், மடக்கடி ஸ்லேடை அணி ரெண்டையும் மடக்கணி ஸ்லேடை அணி ரெண்டையும் வந்து பயன்படுத்திய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து மடக்கணி அண்டு ஸ்லேடை அணி இரண்டையும் வந்து பயன்படுத்திய முதல் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். செகண்ட் வந்து திருவள்ளுவரை முதலில் பொய்யில் புலவர், திருவள்ளுவரை வந்து ஃபஸ்ட்டு பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லி கூறியது மணிமேகலை அப்படின்னு சொல்லி இந்த 2 கூற்று வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மடக்கணி ஸ்லேடையணி ரெண்டையும் வந்து பயன்படுத்தி முதல் காப்பியம் வந்து மணிமேகலை. ஓகேங்களா? சிலப்பதிகாரம் கிடையாது, மணிமேகலை. அதேமாரி திருவள்ளுவர் வந்து ஃபஸ்ட்டு பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லி சிறப்பு சிறப்பித்து கூறியது வந்து மணிமேகலை. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து தவறு, இரண்டாவது கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் வந்து கோவலனின் குல தெய்வம் மணிமேகலை. ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்களுடைய மகளுக்கு வந்து மணிமேகலை அப்படின்ற பெயரை வந்து சூட்டியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு மணிமேகலை அறத்தொண்டு செய்த ஊர். மணிமேகலை அறத்தொண்டு செய்த ஊர் வந்து எதுனா பூம்புகார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஒன் பாருங்கள். புத்தரின் காலில் எத்தனை சக்கர ரேகைகள் உள்ளதாக மணிமேகலை வந்து கூறுகிறது? இப்படியும் கூட கேட்கலாம். புத்தரின் காலில் 1000 சர்க்கரை கிடையாது, இது சக்கர ரேகைகள், அதாவது வீல் அப்படி சொல்லுவோம்ல, அது சக்கர ரேகைகள் உள்ளதாக எந்த நூல் வந்து கூறியது அப்படின்னா மணிமேகலை. ஓகேங்களா? இது வந்து 1000 சக்கர ரேகைகள் இருக்குதாமா புத்தருடைய காலில் அப்படின்னு சொல்லி மணிமேகலை வந்து கூறியிருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஸ்கூல் புக்கிலலாம் நமக்கு எதுலையுமே வராதுப்பா, இதெல்லாம் டிகிரி லெவல். ஓகேங்களா? நான் கொடுத்துருக்குறது எல்லாமே வந்து டிகிரி லெவல் கொஸ்டின் தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எப்போதும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கோ இல்லை வந்து டிஆர்பி, அதாவது TET, paper 1 paper 2 இது மாதிரி படிக்கிற மாதிரி நீங்கள் ஸ்கூல் புக்கை தயவுசெய்து படிச்சுட்டு இருக்காதிங்க. அதுலேருந்து 1 or 2 questions வந்து மேபி வரலாம். மற்றபடி எல்லாமே டிகிரி லெவல் தான் நம்ம வந்து படிக்கணும். பாருங்கள், திறம் கேட்ட காதையின் ஆசிரிய பாவகை, அதாவது திறம் கேட்ட காதை, மணிமேகலையில் வந்து காதைகள் வந்து வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி திறம் கேட்ட காதை அப்படின்னு ஒரு காதை, அதில் ஆசிரியப்பாவுடைய வகை வந்து என்ன அப்படின்னா இணைக்குறள் ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா. நெக்ஸ்ட்டு ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலைக்கு சொன்னவள் வந்து யார் அப்படின்னா காயசண்டிகை. அதாவது ஆதிரையோடைய வரலாற்றை மணிமேகலைக்கு வந்து சொன்னவங்க யார் அப்படின்னா காயசண்டிகை. நெக்ஸ்ட்டு எந்த முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் காயசண்டிகை? அதாவது ஒரு முனிவர் அவரால் வந்து பசி நோய் சாபத்தை வந்து வாங்கினவ காயசண்டிகை. அந்த முனிவர் பேர் வந்து என்னென்னா விருச்சிக முனிவர். நெக்ஸ்ட்டு சக்கரவாள கோட்டம், இதோடைய இன்னொரு பேர் வந்து சுடுகாடு. சக்கரவாள கோட்டம் நம்ம வந்து படிச்சிருப்போம் நம்ம ஸ்கூல் புக்கிலலாம் மணிமேகலை பற்றி படிக்கும்போது சக்கரவாள கோட்டம் அப்படின்ட்டு அது ஏதோ வந்து ஒரு ஒரு மன்னர்களுடைய ஒரு இடமா இருக்கும் அந்த மாதிரி தான் நம்ம வந்து நினச்சிருப்போம். பட் அந்த சக்கரவாள கோட்டம் அப்படின்றது வந்து ஒரு வந்து சுடுகாடுக்கு தான் அந்த காலத்தை அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பௌத்த சமயத்தில் மதிப்பு மிக்க எண் வந்து 7. பௌத்த சமயத்தில், அதாவது பௌத்தம் அப்படின்றது மணிமேகலை. ஓகேங்களா? மணிமேகலை வந்து எந்த சமயத்தை சார்ந்த நூல் அப்படின்னா பௌத்த சமய நூல் அது. ஓகேங்களா? அப்போது மணிமேகலை அந்த பௌத்த சமயத்தில் மதிப்புமிக்க எண் வந்து 7. அந்த பௌத்த நூலில் ஒன்று வந்து மணிமேகலை. ஓகேங்களா?
அப்படியே பாருங்கள். இது எல்லாமே வந்து நீங்கள் இது மாதிரி நோட்டு போட்டு, ஒரு நிமிஷம், நோட்டு போட்டு காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து ஒரு 45 மேபி ஒரு 45 பர்சன்ஸ் வந்து பிஓக்கு செல்ஃப் ஸ்டடியாக house wife, working peoples அந்த மாதிரி டீச்சர்ஸ் அது மாதிரிக்கு வந்து நான் செல்ஃப் ஸ்டடியாக வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அவங்களுக்கு டெய்லியுமே வந்து ஷெட்யூல் கொடுத்துருவேன். அவங்க இது மாதிரி படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, நான் கொஸ்டின் வந்து சென்ட் பண்ணிவிட்ருவேன் வாட்ஸ்அப்பில். அவங்க எனக்கு வந்து ஆன்சர் வந்து படிச்சுட்டு ஆன்சர் வந்து எனக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. ஓகேங்களா? அந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து மொத்தம் ஒரு 11 சப்ஜெக்ட் இருக்குப்பா பிஓட. அந்த 11 சப்ஜெக்ட்டையும் நீங்கள் 11 நோட்டு வந்து போடுங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொரு நோட்டு போட்டு இது மாதிரி காப்பி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு 11 நோட்டு போட சொல்லி அவங்களுக்கு வந்து டெஸ்ட்டு வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.